வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குண்டு மல்லியோட விலை மார்க்கெட்டில் எவ்வளோ போச்சு அண்டு குண்டு மல்லியோடு சேர்த்து பன்னீர் பட்டன் பின்ன சாமந்தி இதனுடைய விலை நிலவரம், சந்தை நிலவரம், அதுக்கப்புறம் இந்த முறையாக பராமரிப்பு, அதெல்லாம் வந்து ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், இது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் போன வீடியோவில் வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேங்க. அந்த பதிவு பார்த்திங்கன்னா மல்லியோட சைஸ் வந்து எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன்னா அந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கூட ரேட்டு வந்து ஒரு 300 ரூபா போகுதுன்னா ஒரு 200 ருபீஸ் கொண்டு வந்துடுறாங்க. இது 1 கிலோ 2 கிலோ என்னும்போது 100 200 தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 50 கிலோ 100 கிலோ நீங்கள் கொண்டு போய் போடும்போது நீங்கள் அப்போ பாருங்கள், ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ பெரிய நமக்கு லாஸ் ஆகும். அப்போ அந்த சைஸ் வந்து நம்ம கொண்டு வரணும் இல்லைங்களா? இப்போ இந்த சைஸ் கொண்டு வரணும்னா நம்ம வந்து முதல்ல பூச்சி தாக்குதலோ இல்லை வேறு எந்த நோய் தாக்குதல் இல்லாமல் நம்ம செடியை பாதுகாக்கணும். ரெண்டாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 24 டேஸ்க்கு ஒரு தடவை நம்ம கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் நம்ம வந்து செடிங்களுக்கு வைக்கணும். ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நான் இந்த போன வீடியோவில் வந்து நான் மருந்தோட எல்லா பேரும் நான் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு தடவை நான் ரிமைண்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பூச்சி தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா அசிபிட் ஒரு மருந்து இருக்குங்க, தைமோதேசம் ஒரு மருந்து இருக்குது. இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிக்கலாம். அது போக சாப் பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸ் இது ரெண்டும் ஒரு செட்டாக வச்சு அடிக்கலாம். அதாவது இப்போது 1ஆம் தேதி வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியமும் அசிபிட்டும் கலந்து அடிக்கிறீங்கன்னா ஒரு 10ஆம் தேதி வந்து மோனோக்ரோட்டோபாஸும் சாப் பவுடரும் நீங்கள் வந்து கலந்து அடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 20th டேஸ்க்கு வந்து மறுபடியும் வந்து நீங்கள் வந்து தைமோதேசியமும் அசிபிட்டும் போடலாம். அப்படி மாற்றி மாற்றி அடிங்க. அப்போ தான் வந்து புழு இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அதேமாதிரி மேலே ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மருந்து இருக்குது பாருங்கள், ஐபிஎல்ல வந்து 5G கரைசல் இருக்குது, அது நல்லா இருக்குது. மேலே அது இது வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா டானிக் மாதிரிங்க. டானிக்னா அந்த பூஸ்ட் பண்ணுறது, பூவை பூஸ்ட் பண்ணுறது, செடி பூஸ்ட் பண்ணுறதுக்கு. அது ப்ளஸ் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டபுள்னு ஒரு மருந்து இருக்குங்க, அது சேர்த்து அடிக்கலாம். அதெல்லாம் செடிங்களை வந்து நல்லா பூஸ்ட் ஆகும். அது இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் போரான் இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது போக வந்து மார்க்கெட்டில் நிறையா இது இருக்குது உங்களுக்கு, அதாவது மருந்து இருக்குது, நிறையா மருந்து இருக்குது. நிறையா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது புது மருந்து வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது என்னுடைய சஜஷன் என்னன்னா, நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் நம்ம தெரிஞ்ச ரெகுலராக போகிற கடை இல்லை தெரியாத ஒரு கடை இருக்குதுன்னா, நம்ம வந்து அந்த மல்லி செடியிலையோ இல்லை மற்ற பூ செடியோ கொண்டு போய் அங்கே காட்டிட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த செடி வந்து இப்படி இருக்குது, இது கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வரணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அவங்க வந்து ஒரு மருந்து வந்து நமக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆலோசனையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ண போகிறோம்னா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா sample is very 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 must. என்னுடைய நான் என்ன எப்படி நான் இது பண்ணுறேன், இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில், ஏன்னா நாங்கள்லாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் ஸ்டைல் அண்டு மற்ற இந்த கார்ப்பரேட் கம்பெனியில் நாங்கள் வேலை செய்கிறோன்றதுனால, ஒரு இம்பார்ட்டண்ட் ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் பர்ச்சேசிங் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டைரெக்டாக வந்து ஃபுல் பர்ச்சேசிங் போக மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு சாம்பிள், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் இது வாங்கிட்டு வந்து வெரிஃபை பண்ணி அதனுடைய காம்பினேஷன் என்ன இருக்குது, அதில் மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டி என்ன இருக்குது, எல்லாமே டெஸ்ட் பண்ணி அதை கொண்டு போய் கிளைண்ட் கிட்ட கொடுத்து கிளைண்ட் பார்த்து அவங்க டெஸ்ட் பண்ணி எல்லாமே அப்ரூவல் ஆனால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், நெக்ஸ்ட்டு ஃபர்தர் ப்ராசஸ் போவோம். இல்லைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம். அப்போ இதே மாதிரி தான் நம்ம ஒரு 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 2000 ரூபாய்க்கு ஒரு 5000 ரூபாய்க்கு நம்ம மருந்து வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 100 200 ரூபாய்க்கு ஒரு சின்ன ஒரு சாம்பிள், ஒரு சின்ன மருந்து 50 கிராம் 10 கிராம் என்ன சைஸ் மினிமம் பாக்கெட் இருக்குன்னு பாருங்கள். அந்த பாக்கெட்டில் இருக்கிற மருந்து கொண்டு வந்துட்டு நம்ம இப்போ என்கிட்ட வந்து 4 விதமாக செடி இருக்குது. ஒன்று குண்டு மல்லி இருக்குது, பட்டன் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, சாமந்தி இருக்குது. 4 வகையான பூக்கள் இருக்குது. காய்கறிகள் வந்து கத்திரிக்காய் இருக்குது, முருங்கை இருக்குது, அப்புறம் சம்மங்கி இருக்குது. இப்போது நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறோன்னா, வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு ரோ எடுக்கிறோம். அதாவது குண்டு மல்லி ஒரு ரோ, சாமந்தி ஒரு ரோ, பட்டன் ரோஸு, பன்னீர் ரோஸு, சம்மங்கி எல்லாமே ஒரு சிங்கிள் சிங்கிள் ரோ தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எல்லாம் ஒரு ரோவில் வந்து நாங்கள் வந்து ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து நாங்கள் அடித்து பார்க்குறோம். இதனுடைய ஃபர்தர் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து டிசைட் பண்ணுறோம், இதில் போகலாமா இல்லை அதில் போகலாமாங்கிறது. அதேமாதிரி வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. சரிங்க, நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வீடியோ கவர் பண்ணலாம். அது சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் இன்ஃபர்மேட்டிவ் கொடுக்கணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுதுங்க, அது தவிர்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சம்மங்கியே எடுத்துங்களேன். நான் சம்மங்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயிரிட போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டைன்னு கூட தெரியல. இப்போ லாஸ்ட் டைம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன் பாருங்கள். அதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை மூட்டைன்றதும் தெரியல, ஒரு மூட்டை என்னன்னு தெரியல, கிழங்கு தான் வாங்கணும், அதை வாங்கி எப்படி பராமரிக்க தெரியல. ஸோ அதை நம்ம சொல்லும்போது ஒரு ப்ராப்பர் கிளாரிட்டியோடு சொன்னோம்னா பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறதுங்க. அதேமாதிரி வந்து நம்ம இந்த சில விவசாய கம்பெனிங்க வச்சு நடத்துகிறாங்க, அக்ரோ ஃபார்மசி, அக்ரோ கல்ச்சர், அக்ரோ ஃபெட் என்னது அவங்க கம்பெனி பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அக்ரோவில் ஸ்டார்ட் ஆகி முடிக்கும். கம்பெனி பேர் சொல்ல விரும்பல, அதனால தான் இந்த சின்ன ஒரு தடுமாற்றம் எனக்கு. எந்த கம்பெனி பேர் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ண விரும்பலை. இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வளரணும், நம்மளும் வளரணும்னு நினைக்கிறாங்க. நல்ல எண்ணம் தான். ஆனால் எப்படி வளர்கிறாங்கன்னா, என்டையர் ஃபுல் லைஃப் டைம் வந்து நீங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். எதுவுமே நீங்களாக இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் வந்து போயிட்டு, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு கடைக்கு 1000 ரூபாய் ஒரு மருந்து இருக்குன்னா, வேறு ஒரு கடைக்கு போகும்போது அதே மருந்து 800 ரூபாய் 700 ரூபாய் கிடைக்குது. ஸோ நம்ம எப்படி திங்க் பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து 4 ஏக்கருக்கு மேலே பூ செடியை 4 ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கோம். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹியூஜ் லெவலில் எனக்கு வந்து தேவைப்படுதுங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், எங்கே சீப்பாக இருக்கும், எங்கே கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அப்படி தான் நான் போவேன். ஆனால் பட் இவங்க எல்லாம் சஜஸ்ட் பண்ணுற எல்லா மருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி காஸ்ட்டு. ஆனால் அதே மருந்து வேறு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அதே கண்டென்ட்டு, அதில் இருக்கிற கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே சேம் தான், சேம் டு சேம். ஆனால் வேறு கம்பெனியில் அதே மருந்து அதே கெமிக்கல் காம்பினேஷன் தான் இருக்குது. பட் ஆனால் இது வந்து 10,000 ரூபான்னா இது வந்து 5,000 ரூபாய் இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு கிளாரிஃபையாக இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும். இது வந்து ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, நாங்கள் முருங்கை செடிக்கு வந்து நாங்கள் இப்படி வாங்கி தான் நாங்கள் வந்து ஒரே ஒரு தடவை தான் வாங்கினேன். பட் அதே காம்பினேஷன் வச்சு நாங்கள் வந்து அதை பின்னாடி இருக்கிற டிஸ்க்ளைமர்லாம் படித்து நாங்கள் போய்ட்டு அதெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, அது எங்கள்கிட்ட தெரிஞ்ச ஒரு அக்ரோ ஷாப்பு கடைங்கள்லாம் போயிட்டு நாங்கள் அது ப்ராப்பர் கெமிக்கல் காம்பினேஷன் பேர் சொல்லி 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 நாங்கள் போய் கண்டுபிடிச்சோம்னா, அவங்ககிட்ட நாங்கள் 5000 ரூபாய்க்கு மருந்து வாங்குறோம்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து அதே மருந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கிடச்சிருது. ஸோ இங்கே எப்படி நடக்குதுன்னா, ஒரு விவசாயி ஒரு விவசாயம் பண்ணுறவங்க இன்னொரு விவசாயிக்கு ஏமாற்றி அதுலேருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 4-5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா 2019 ஆரம்பித்த ப்ராசஸிங் அது. லேண்டு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முன்னாடியே வாங்கிட்டேன் நான். அப்போது நான் இந்த 2019க்கு அப்புறம் நான் அந்த ப்ராசஸிங் எல்லாம் வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான், எது நல்லது எது கெட்டதுன்னு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என் கூட வேலை செய்கிற கலீக்ஸு, எங்களுக்கெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணேன் இன்ஃபர்மேட்டிவாக. சரி, அதுக்கப்புறம் தாங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் வந்ததுங்க. என்ன வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சரி எனக்கும் வந்து ஒரு பேக் டு இந்தியா போய் செட்டில் ஆகணும்னு தோணுச்சியா. அப்போ நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நமக்கு பர்சனல் யூஸ் இருக்கோ இல்லையோ, பட் ஆனால் நம்ம சேனல் பார்க்குறவங்க ஒரு 10 பேர் இல்லை ஒரு 2 பேர் ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து சரியாக போச்சுன்னா அதுவே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப திருப்தின்னு சொல்லிட்டு தான் எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து நான் டிஸ்க்ளோஸ் பண்ணேன். அதேமாதிரி கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் கூட நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, நான் சொன்ன இது NPKல வந்து 20 20 0 13ங்க. இது யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த மருந்து இந்த ஃபெர்டிலைசர் ரொம்ப ரொம்ப நல்லது மல்லி செடிக்கு, கிரவுண்ட் ஃபெர்டிலைசராக நீங்கள் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் கூடவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டாம்பாஸு, டிஏபி இது மூணும் சேர்த்து சேர்த்து கூட பண்ணிக்கலாம்.
இல்லை நீங்கள் ஒரு இந்த மாதம் வந்து 20 20 0 13 வைக்கிறீங்கன்னா அடுத்த மாதம் ஃபேக்டாமாஸ் வைங்க, அதுக்கு அடுத்த மாதம் டிஏபி வைங்க. இல்லையா இதை மூணும் சேர்த்து கலவையாக எடுத்துக்கோங்க. வைக்கிற அளவு முறை வந்து பார்த்திங்கன்னா, இப்போது என்கிட்ட 1 இயருக்கு மேலே செடி இருக்குது, 1 இயருக்கு பக்கமாக ஒரு செடி இருக்குது, ஒரு 6 மாதம் 5 மாதம் செடி இருக்குது, 4 மாதம் 3 மாதம் செடி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு 1 இயர் தாண்டின செடியும் 1 இயருக்கு கொஞ்சம் நியர்பை இருக்கிற செடி, அதாவது 9 10 மாதம் 8 மாதம் இருக்கிற செடி, இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒரு 2 இல்லது 3 கைப்பிடி அளவுக்கு வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணுறோம். கொஞ்சம் 6 மாதம் 3 மாதம் உள்ள செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கொஞ்சம் மேலே, இதுதான் நாங்கள் வந்து ஒரு அளவாக வச்சுருக்கோங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வந்து ஒரு 10 செடிக்கோ ஒரு 15 செடிக்கோ நீங்கள் வந்து வச்சு நீங்கள் அதன் மூலமாக வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திடீர்னு வச்சுட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம வந்து வைக்கிற உரத்தோட அளவு வந்து கூடி போச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த செடி வந்து கருகிடும். அப்போ நம்ம மொத்த செடிக்கும் வச்சு நம்ம கஷ்டப்படுறதுக்கு பதிலாக கொஞ்சமாக வச்சு நம்ம பண்ணலாம். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ரெகுலராக இப்போ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கைப்பிடி மேலே வச்சோம், ஒன்றுமே ஆகலை. ஸோ இந்த மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, ஒரு 2-3 கைப்பிடி வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம். அது மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் சாம்பிள் மெத்தடில் தான் ஒரு 1 வீக் மேபி கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆகுங்க. இது ஏன்னு சொல்கிறேன்னா, அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சொல்கிறோம் பாருங்களேன், நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரு 10,000 செடி 12,000 செடி மல்லி செடி நான் வச்சுருக்கேன்னா, யாரோ ஒருத்தவங்க நான் என்னை தப்பாக நான் ராங் கைடன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு நாள் 1 வீக்கில் 10,000 12,000 மல்லி செடி என்னால் வந்து இறக்க முடியும், இறக்குற மாதிரி ஆகிடும். இப்போ மெயின் என்னென்னா, மல்லி செடி வாங்குகிறோம், ஒரு செடி வந்து 4 ரூபா 5 ரூபா 6 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிது நமக்கு. பட் ஈவன் நம்ம ஒரு மல்லி செடி வந்து நம்ம இன்றைக்கி க்ரோ பண்ணி கொண்டு வரோமோ, அந்த நெக்ஸ்ட் லாட் அந்த மாதிரி கொண்டு வர முடியுமான்றது சந்தேகம் தான். ஏன்னு கேட்டால் அதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. அதாவது அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வேலை செய்யணும், மண் நல்லா இருக்கணும், கிளைமேட் நல்லா இருக்கணுங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குங்க. வீடியோ நம்ம எண்டுக்கு வந்துட்டுங்க. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய தாழ்மையான வேண்டுகோளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thank you so மச்ங்க. Thanks அலாட்டுங்க.